சிம்ம ராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்காத இயல்பான மனநிலையும் மத்தவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது வந்து யாருக்கு தெரியுங்களா சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருத்தமாகும் பார்க்கறதுக்கு என்னவோ இவங்கெல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க இவங்க எல்லாம் யாருக்கும் கருணையே பண்ண மாட்டாங்கிற அளவுக்கு தோற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள தன்னுடைய உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கிறதுக்கு ரெடி இருப்பாங்க தாய்க்கு நிகரான அன்பு தான் மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு தேவை அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே சிம்மத்து கிட்ட ஓடி வருவாங்க ஆனா தன்னுடைய தேவை முடிஞ்சதும் சிம்மத்தை வந்து ஒரு துச்சமா நினைச்சு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க இருந்தாலும் அப்படி துச்சமா போட்டுட்டு போனாலும் திரும்பவும் அவங்களே உதவின்னு வந்து கேட்குறப்ப அதை கொஞ்சம் கூட மனசுல வச்சுக்காம திரும்பவும் உதவி செய்து தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன சிம்ம ராசிக்காரங்களே அப்ப நாங்க ஏமாலினே முடிவு பண்ணிட்டீங்களாமான்னு கேக்குறீங்களா அப்படி இல்லைங்க நல்லவங்க எல்லாருமே ஏமாலின்னு இந்த உலகம் சொல்லலாம் ஆனா தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலையும் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அதாவது சொல்லுவாங்க இல்லையா தலையே போனாலும் பரவாயில்ல தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னாக்கா போடா தலையே போனாலும் போயிட்டு போகுது நான் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடையும் துணிவோட தெளிவா செஞ்சு முடிக்க தயங்கவே மாட்டாங்க எப்பவுமே ஒரு துடிப்போடு வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறது மட்டும்தான் குறிக்கோளா வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க சதா நேரமும் அதீத சிந்தனை மனசுல ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னுடைய சிந்தனையில கூட மற்றவங்களுக்கு எல்ல அளவு கூட துரோகம் நினைக்காதவங்க ஊரெல்லாம் இவங்கள நினைக்கலாம் ஏமாளின்னு ஆனா இவங்க விட்டு கொடுத்து வாழ்றது தெய்வத்துக்கும் இவங்களுக்கு தான் தெரியும் இப்படிப்பட்ட குணாதிசியம் கொண்ட சிம்ம ராசிக்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க கதறி கதறி அழுதாலும் இனி சிம்ம ராசிக்கு ஜூலை மாதம் அவங்களுடைய தலை விதியே போகுது என்னமா சொல்ற ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கனாக்கா என் தலை எழுத்தே கடவுள் தாறுமாறா கிரிக்கா கிரிக்கிட்டாரு போல இதை நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பயம் சந்தோஷமா இருக்கேன்னு நினைப்பீங்க அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தாங்க அடிக்கப் போகுது அது என்ன ஏது அப்படின்னு இப்போ தெளிவாக பார்க்கலாங்க இந்த கிரகங்களுடைய சேர்க்கைனால தொழில உச்சம் பெற போறீங்க எல்லா விதங்கள்லயுமே உச்சபட்ச வாழ்க்கையை வாழ போறீங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவானுங்க ஐந சைன போகஸ்தானத்துல புதன் பகவான் ராசியில செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அவர் கூடவே ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வள

ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிரபகவான் லாபஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாருங்க இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராசியிலிருந்து செவ்வாய் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் இதனால திறன் தலைமை பண்புக்கு பெயர் பெற்றவர்களாக நீங்க மிகவும் நேர்மையான சிந்தனைகளை கொண்டு உங்களுக்கு கடந்த சில வருஷமாவே எதிர்மறையான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க என்ன நீங்க நல்லது பண்ணாலும் சரி உங்களுக்கு மட்டும் தொடர்ந்து கெட்டதே நடந்திருக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி உங்களுக்கு மட்டும் பிரச்சனை அப்படிங்கிறது தேடி தேடி வந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க நிறைய உறவுகளை இழந்திருப்பீங்க உங்களை பெருமையா பேசினவங்க கூட ஏளனமா பேசக்கூடிய நிலைமையில இருந்திருப்பீங்க ஆனா இப்போ உங்களுடைய இயல்பு நிலைக்கு மாறப் போறீங்க உங்க ராசிக்கு அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால தொழில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குது அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக போறீங்க அதே மாதிரி தொழில நீண்ட காலமாக காத்து ஒப்பந்தங்கள் வந்து உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க உங்களை ஏலனமா பேசினாங்க இல்லையா அவங்களே இப்ப உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பேசுவாங்க அவங்க வீட்டு விசேஷங்களை உங்களை முன்னின்னு நடத்தி கொடுக்க சொல்லுவாங்க அந்த அளவுக்கு ஏகபோக வாழ்க்கை வாழ போறீங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏராளமான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க உத்தியோகம் மற்றும் தொழில புதிய உச்சம் தொட போங்க பணி உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது அதே மாதிரி இது நாள் வரைக்கும் ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க அங்கீகாரம் இல்ல பதவி உயர்வு இல்ல சம்பள உயர்வு இல்ல இந்த மாதிரியான அங்கீகாரம் எல்லாமே இப்ப கிடைக்க போகுதுங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ சின்ன பதவியில் இருக்கீங்களோ பெரிய பதவியில இருக்கீங்களோ என்ன எதிர்பார்த்தீங்களோ உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு உழைப்புக்கு உரிய பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகுது உங்களை பாராட்டாத ஒரு வாய் கூட இருக்காதுங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வான நிலை வரப்போகுது அதே மாதிரி சிம்ம ராசியில இருக்கவங்க திருமணம் ஆகாம இருந்தீங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் எவ்வளவு முட்டி மோதினாலும் சரிமா எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம் சரியான வரன் அமையலையே அப்படின்னு நினைக்கிறீங்க ஆனா உங்களுக்கு இப்போ திருமணம் ஆவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குங்க சரிமா நீ சொல்லிட்ட நான் வந்து பொண்ணுங்க எல்லாம் பார்க்கல மாப்பிள்ளை எல்லாம் பார்க்கல அப்படின்லாம் இருந்தாதீங்க முயற்சி பண்ணுங்க உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல வரங்கிறது வீடு தேடி வருங்க அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு கணவன் மனைவி இத்தனை நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுது முக்கியமாக வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவின் காரணமாக நல்ல ஆதாயத்தை அனுபவிக்க போறீங்க இது மட்டும் இல்லாமல் பிரிந்து போன கணவன் மனைவியா இருக்கீங்க கோர்ட்டு கேஸ் அழைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு டிவோர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற நிலையில இருந்தா கூட இந்த கால காலகட்டத்தில் ஒரு சின்ன பேச்சுவார்த்தையினால கூட திரும்பவும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஆல்ரெடி வந்துட்டு பிரிஞ்சிட்டோம் மறுமணம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு அது மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு எந்த அளவுக்கு பாருங்க யோகம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குன்னு சிம்ம ராசிகளுடைய வாழ்க்கை நிலையை புரிஞ்சுக்கிட்டு இந்த யோகம் அப்படிங்கிறது பலன் கொடுக்குதுங்க அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளான நிலம் வாங்குறது வீடு வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு நீங்க எதிர்பார்த்தபடி வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது வீடு தொடர்பாக நீங்க திட்டமிட்டீங்க பழைய வீட்டை வந்து புனரமைக்க நினைச்சீங்க அந்த திட்டங்கள் எல்லாமே இப்ப வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேற போகுதுங்க பழைய பாக்கிகள் வசூலாகுது கடன் சுமை குறையுது வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும் பயம் நீங்குது மன கவலைகள் நீங்குது தன்னம்பிக்கை அதிகமாகுது தைரியம் அதிகமாகுது எடுத்த காரியங்கள் எல்லா விதங்கள்லையுமே வெற்றியை தொடுங்க தொட்டதெல்லாமே மாறுது நீங்க ஒரு மண்ணை ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி கையில குடிச்சாலும் சரி அது பொண்ணா மாறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்லதொரு மாற்றம் ஸ்டார்ட் ஆகுது அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும் வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கு உண்டான யோகம் உருவாகுதுங்க உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்குதுன்னு சொன்ன இல்லைங்களா அதனுடன் சேர்த்து பதவி உயர்வும் கிடைக்கும் நீங்க நினைச்ச ஒரு காரியமும் இப்ப நிறைவேறதுங்க வேலை விஷயமா கொஞ்சம் நீண்ட தூரம் பயணம் போற மாதிரி இருக்கும் அந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயமான பலனை கொடுக்கும் சொந்தமா தொழில் செய்றீங்க வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க சேர்த்து வைத்திருந்த பணத்தை பிள்ளைகளுடைய வங்கி கணக்குல டெபாசிட் செய்வீங்க அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட ஒரு நல்ல நட்புறவு நீடிக்க போகுது கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூருக்கு போயிட்டு வருவீங்க லொகேஷன் படப்பிடிப்பு இந்த மாதிரியான வாய்ப்புகள் அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகளாய் இருக்க போகுது மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சுற்றுலா போயிட்டு வருவீங்க உடல் நலத்துல அக்கறை வச்சுக்கோங்க சிலருக்கு வந்து கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னா உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சனிக்கிழமைகள் தோறும் ஐயப்பன் சுவாமிக்கு கருப்பு நிற ஆடை சாற்றி வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி அது காணாம போகுங்க நிலைத்த செல்வத்தையும் நீடித்த புகழையும் ஐயப்பன் சுவாமி அருளுவார் இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள்ங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கும் இப்ப நான் நட்சத்திர பலன்களை சொல்றேங்க பார்க்கலாம் மகம் நட்சத்திரம் பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முதல் மக நட்சத்திர பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிலையிலுமே சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் உங்களுடைய நிலையில ராசிநாதனும் மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சரிக்கிறதுனால முன்ன இருந்த எந்த ஒரு சங்கடமும் இப்ப உங்களை தொடராது எல்லா சங்கடங்களும் விலகி போகுதுங்க உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும் அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிங்கனாலும் துணிச்சலாக செஞ்சு முடிச்சிடுவீங்க அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிளைகளை வந்து வெளியூர்ல தொடங்குவீங்க ஒரு சிலர் வந்து வசிக்கும் ஊரை விட்டுட்டு வெளியூர் போயிட்டு வசிக்கக்கூடிய நிலை இருக்கு அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாதான் இருக்கும் குறிப்பா புதன் பகவான் சாதகமான அமைப்பில் சஞ்சாரம் பண்றதுனால திட்டமிட்ட வேலை எல்லாமே நடக்குங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க ஒரு சிலர்லாம் வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க புதன் பகவானை தொடர்ந்து சுக்கர பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது நெருக்கடிகள் நீங்குது குடும்பத்துல அமைதி உண்டாகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் இருக்கு அப்படின்னாவே எல்லா கவனமா இருக்கணும் அதை உணர்ந்து செயல்படுங்க இதை தொடர்ந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு வந்து எதிர்பார்த்ததை விட நல்ல பலன்களை கொண்டு முடியும் உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் வல்லப கணபதியை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும் தினமுமே விநாயக பெருமான வழிபாடு செஞ்சுட்டு ஒன்பது முறை தோப்பு கர்ணம் போட்டுட்டு அன்றாட வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க நினைச்சதை விட கடினமான வேலை கூட ஸ்மார்ட்டா நடந்து முடியுங்க நீங்கள் நினைச்சது அளவு கஷ்டம் இருக்கே கடவுளே அப்படின்னு நினைச்சிங்கன்னா கூட அதை வந்து விநாயக பெருமான் அதாவது வினைகளை தீர்க்கக்கூடியவர் இல்லையா விநாயக பெருமான் அந்த கஷ்டத்தை வந்துட்டு தூசி மாதிரி தட்டி விட்டுருவாருங்க நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பார் அடுத்து பூர நட்சத்திரம் எந்த ஒரு செயலியுமே துணிவோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு எப்பவுமே தெளிவாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நல்லது தான் நடக்கப் போகுது உங்களுடைய நட்சத்திரநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தியாக்கி கொடுக்குதுங்க வரவு அப்படிங்கிறது அதிகமாகுது உங்களுடைய முயற்சிகள் பெரியவங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கைகூடுதுங்க மேலும் சொல்லுனா செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுங்கிறது இதுவரைக்கும் உங்க வருமானம் இருந்தா கூட இனி அது வர தொடங்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும் துணிச்சலாக செயல்பட்டு எந்த ஒரு வேலையுமே அதிக லாபத்தோடு செஞ்சு முடிப்பீங்க அதே மாதிரி உங்களை குறை சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா அவங்க எல்லாம் வேலையா இருக்கட்டும் வீட்லேயா இருக்கட்டும் உங்களை குறை சொன்னவங்க எல்லாம் வாய் எல்லாமே வந்து இப்போ உங்களை பாராட்ட போகுது அந்த அளவுக்கு உங்கள் நிலையில உயர்வு வரப்போகுதுங்க அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும் குடும்பம் சுக ரோகஸ்தானங்களில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கனவுகள் எல்லாமே பூர்த்தியாகும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீராகுது வழக்கு விவகாரங்கள் கோர்ட் கேஸ் ஏதாவது வம்பு வழக்கு இருக்கு அப்படின்னா கூட அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் இதே வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது வருமானத்துல உயர்வு இருக்குது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாத்திலுமே வெற்றி உண்டாகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தயாராக போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதத்துல இருபத்தி நாலு இருபத்தி எட்டு இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய அதிர்ஷ்டம் உங்க வீடு தேடி வரும் நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கறத மட்டுமே குறிக்கோள்

நபர்களை வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தை வெளியூர்ல விரிவு செய்வீங்க ஒரு சிலர் வந்து சொந்தமா வீடு கட்டி பால் காய்ச்ச போறீங்க ஒரு சிலர் வந்து வேலை தொழில் காரணமா வசிக்கக்கூடிய ஊரை விட்டுட்டு வெளியூர்ல போயிட்டு வசிக்கக்கூடிய சூழல் இருக்கு அது உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போகுது இதுவே அலுவலக பணிகள்ல இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ சின்ன வேலையோ பெரிய வேலையோ நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல நீங்க எதிர்பார்த்த கிடைக்கும் அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் முடங்கிக் கிடந்த தொழில் மீண்டும் இயங்கும் சிம்பிளா சொன்னா சிம்மத்திற்கு இனி தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுங்க அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது உங்களுடைய முயற்சிகள்ல பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்க போகுது உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீதான அக்கறை அதிகமாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி எட்டு முப்பது இந்த சுப சுபஹாரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க ஏதாவது நல்லது தொடங்கணும்னாக்க எதையும் யோசிக்காம இந்த நாட்களில் செஞ்சு பாருங்க நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் நல்ல பலன்களை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குரு பகவானை வியாழக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் நீங்க எதிர்பார்த்ததை விட உயர்வான நிலையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம் இன்னும் கூடுதலான தகவல் சொல்லணும்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே சாதாரணமா இருப்பீங்க ஆனா பெரிய பெரிய இடத்துல தொடர்பு வச்சிருப்பீங்க தேவைங்கிறப்ப மட்டும்தான் மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் இருக்கார் இல்லைங்களா அவர் வந்து புதனுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றதுங்கிறது தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்தில் அதிகமாகும் பயணங்களின் மூலம் அனுகூலம் உண்டு புதிய நட்புகள் கிடைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும் அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளுக்கு மட்டும் சிம்ம ராசிக்காரர்கள் பொறுப்பேற்காம கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் தேவைங்க அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் அப்படிங்கறது நல்ல விதத்துல நடக்கும் கடன் பிரச்சனைகளும் கட்டுக்குள்ள இருக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும் எடுத்த காரியங்களில் இருந்து வந்த அந்த சுணக்க நிலை மாறுதுங்க உத்தியோகத்துல உயர்வு உண்டாகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த மன கசப்புகள் மாறுதுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வாக்குவாதம் மறையுது பிள்ளைகள் கிட்ட சகஜமா பேசி பழகுவது ரொம்ப நல்லதுங்க அவங்களோட உங்களுடைய நலன்ல அக்கறை வச்சுக்கோங்க உறவுக்காரர்கள் கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் சரி ஆதரவு பெருகுதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல் மறையுது பண வரவு அதிகமாகுது இவ்வளவு விஷயம் பார்த்தோம் எல்லாமே வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கு ஒரு விஷயம் மட்டும் சிம்ம ராசி செய்யக்கூடாதுங்க மற்றவங்களுடைய பொறுப்புகளை ஏத்துக்கிறது மற்றவங்களை செஞ்ச வேலைக்கு நீங்க பொறுப்பு இது ரெண்டத்தையுமே எப்பவுமே தவிர்க்கணுங்க அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே நிலைச்சிருக்கும் அடுத்து கலைத்துறையில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான பணிச்சுமை ஏற்க வேண்டி இருக்கும் உங்களுடைய கருத்துக்களை வந்து மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா பேசுறது ரொம்ப நல்லது அதே மாதிரி புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மத்தவங்களுக்கு உதவிக்கு போய் வீண் பிரச்சனையில மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கவனமா இருந்துக்கோங்க வண்டி வாகனத்துல போறப்ப கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம் மன துயரம் நீங்குது மனசுல உங்களுக்கு இத்தனை நாட்களா கலக்கம் இருந்துச்சு அந்த கலக்கம் நீங்குது இந்த அதிர்ஷ்டமான காலகட்டத்தில் இன்னொரு வந்து சிம்ம என்ன தெரியுங்களா காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும் அதே மாதிரி நீங்களே ஒதுங்கி போனாலும் வழிய வந்து சிலர் வந்து சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப கவனமா இருங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும் நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் குறிப்பா உத்தியோகத்தில் இருக்கவங்க குறிக்கோள் இல்லாம எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது நல்ல உயர்வை கொடுக்கும் அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து பக்குவமா பேசி நடந்துக்கோங்க மேலும் உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்களுடைய வருகை இருக்கும் கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க குறிப்பிட்டு சொல்றேங்க அமைதியை கடைபிடிக்கிறது எல்லா விதங்கள்லயும் அனுகூலத்தை கொடுக்கும் டென்ஷன் குறையுதுங்க ரொம்ப தான் இருக்க போகுது நிதானத்தை கடைபிடிங்க போட்டி பொறாமை எல்லாமே உங்களை விட்டு விலகுது எல்லா வகைகள்லயுமே நன்மைகள் உண்டாகுது எந்த ஒரு காரியத்திலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறங்கிற பேர்ல எந்த ஒரு விஷயத்திலுமே மாட்டிக்காதீங்க திரும்ப திரும்ப சொல்ற ஒரு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன் பண விஷயத்துல கவனமா இருக்கணும் இரண்டாவது மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்க பொறுப்பேற்க கூடாது மூணாவது மற்றவங்களுக்காக நீங்க பொறுப்பேற்க கூடாது புரியுதுங்களா சரி இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படி

நடக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இனி சிரமம் இல்லாமல் வாழ வழி கொடுத்தாச்சுங்க இதை நீங்க பயன்படுத்திக்கிறது மட்டும்தான் உங்க வேலையா இருக்கணும் வாழ்த்துக்கள் கடவுள் மட்டுமே துணைங்கிறத உணர்ந்து வாழுங்க நன்றி வணக்கம்